இப்போது நம்ம ஆர்ஆர்பியில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரேஷியோ ப்ரொபோர்ஷனில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். மூணு நாளைக்கும் முப்பது மணி நேரத்துக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. ரேஷியோனா அந்த விகிதம், ரைட்டா? அதாவது மூணு நாளுக்கும் முப்பது ஹவர்ஸுக்கும், ரைட், ஓகே, இதுதான் கேட்டிருக்காங்க. இப்போது ரெண்டையும் ஒரே யூனிட்டாக மாற்றணும். இது ஹவர்ஸில் இருக்குது, இது டேயில் இருக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ மூணு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு ஹவர்ஸ், ரைட்டா? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு ஹவர்ஸு, மூணு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு ஹவர்ஸ். இப்போது இதுக்கும் எழுபத்தி ரெண்டு ஹவர்ஸுக்கும் முப்பது ஹவர்ஸுக்கும் விகிதம் பார்க்க சொல்லியிருக்காங்க. Right, okay. இப்போது ஆறு அடிக்கலாமா? ஐயாயிரம் முப்பது, பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டு. ஸோ பன்னெண்டு is to அஞ்சு தான் ஆன்சர். அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். A is to B A is to B அஞ்சு is to எட்டு, ரைட்டா? அப்புறம் பி is to C பதினெட்டு is to இருபத்தஞ்சி. என்ன கேட்டிருக்காங்க? ஏ is to C, இந்த ஃபஸ்ட் நம்பரும் லாஸ்ட் நம்பரும் கேட்டிருக்காங்க. அதாவது ஏ is to சின்னு என்ன அர்த்தம்? ஏ பை சி, ரைட்டா? ஏ பை சி என்னென்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் கேட்டாச்சுன்னா என்ன செய்யணும்னா, இந்த கொடுத்துருக்கிறத ரெண்டுத்தையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணிடுங்க. ஓகேவா? அப்போது பாருங்கள், A by B into B by C என்ன வரும்? பிக்கு பி கேன்சல் ஆயிரும். அப்போது ஏ பை சி கிடச்சிரும், ரைட்டா? ஓகே, இப்போது அந்த நம்பரை அப்ஷ அப்ளை பண்ணுங்க. Five by eight A is to Bina five by eight into B is to சின்னா என்னது? பதினெட்டு டிவைடட் பை இருபத்தி அஞ்சு. ஓ அஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, நாலு ரெண்டு எட்டு, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. ஸோ ஒம்பது பை நாலு அஞ்சா இருபது. ஃபோர் இன்ட்டு ஃபைவ் எவ்வளவு? இருபது. அப்போது nine is to twenty answer, right. அடுத்த கொஷின், தங்கம் வெள்ளி அந்த கூட அது கோல்டுக்கும் சில்வருக்கும் eleven is to eight ratio. அதுக்கப்புறம் வந்து அதே சில்வருக்கும் வைரத்துக்கும் டைமண்டுக்கும் உள்ள ratio six is to seven. அப்படின்னா இந்த மூணுக்குள்ள ரேஷியோ என்னென்னு கேட்டிருக்காங்க. கோல்டு, சில்வர், டைமண்ட், ரைட். இப்போது கோல்டுக்குள்ளது என்ன எழுதுங்க? அதுக்கு நேராக எழுதுங்க பதினொன்று, சில்வரு எட்டு, ரைட். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? சில்வரு அதுக்கு நேராக சில்வருக்கு நேராக ஆறு, டைமண்டு ஏழு. அப்போது டைமண்டுக்கு நேராக ஏழு, ரைட். இந்த பக்கத்தில் உள்ளதில் என்ன இருக்கோ அதை ஃபில்லப் பண்ணுவோம் இந்த கேப்பை. இது இந்த கேப் பக்கத்தில் என்ன இருக்குது? எட்டு. ஸோ எட்டு. அப்புறம் இந்த கேப் பக்கத்தில் என்ன இருக்குது? ஆறு. ஸோ ஆறு. பெருக்கிருங்க. பதினொன்றாயிரம் அறுபத்தி ஆறு, எட்டாயிரம் நாற்பத்தி எட்டு, எட்டு ஏழு எவ்வளோ வரும்?
எட்டு ஏழா ஐம்பத்தி ஆறு. Okay, so ratio sixty six is to forty eight and fifty six. இதை சின்னதாக்க முடியுமா? முப்பத்தி மூணு இருபத்தி நாலு டூ டூ சா ஃபோர் மீது ஒன்று எட்டு ரெண்டா பதினாறு, முப்பத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தெட்டு. இது ஆப்ஷனில் இல்லை. ஸோ நம்ம டேரெக்டாக இதை எடுத்துக்கலாம். அறுபத்தாறு நாற்பத்தெட்டு ஐம்பத்தாறு. ரைட். இந்த ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நம்ம இதைத்தான் எடுக்கணும். ஓகேவா? எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கணும். ரைட். அடுத்த கொஸ்டின், நூற்றி அறுபத்தொம்போது ரூபா இருக்குது. அந்த நூற்றி அறுபத்தொம்போதை ரெண்டு இஷ்டு அஞ்சு இஷ்டு ஆறுன்னு பிரித்தா தனித்தனி அதன் பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதை எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு இஷ்டு அஞ்சு இஷ்டு ஆறு. ரைட்டா? சரி, இது எப்படி பிரிக்கலாம்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு டோட்டல் பாருங்கள். ஆறு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு. ரைட், ஓகே. நமக்கு எது கண்டுபிடிக்கப்படுமோ அதை மேலே போட்டுக்கோங்க. ரைட்டா? அப்போது ரெண்டு இன்ட்டு மொத்தம் எவ்வளவு அமௌண்ட்டு? நூற்றி அறுபத்தி ஒன்பது. ரைட். அப்போது ரெண்டு பை எவ்வளவு? பதினொன்று பதிமூணு இன்ட்டு நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஒரு பதிமூணு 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 பதிமூணா நூற்றி அறுபத்தி ஒம்பது வரும். அப்போ பதிமூணு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வரும்? பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ஆறு. அப்போது மொதல் குழுது இருபத்தி ஆறு. ரெண்டாவது குழுது பாருங்கள், அதே மாதிரி மொத்தமாக கூட்டினா எவ்வளோ வரும்? பதிமூணு மேலே அஞ்சு. ஓகேங்களா? இன்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு? நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஒரு பதிமூணு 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 பதிமூணா நூற்றி அறுபத்தொம்போது. அப்போ பதிமூணு டு அஞ்சு எவ்வளோ வரும்? மூஞ்சு பதினஞ்சு இது ஒன்று அறுபத்தி அஞ்சு. ஸோ ரெண்டாவது குழுது அறுபத்தி அஞ்சு. ரைட். இப்போ மூணாவது குழுது எவ்வளோ பாருங்க, அதே பதிமூணு மேலே என்ன வரும்? நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஆறு, ஆறு இன்ட்டு பதிமூணு சாரி நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஒரு பதிமூணு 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 நூற்றி அறுபத்தொம்போது. இப்போ பதிமூணு டு ஆறு எவ்வளோ வரும்? பைத்தாறு அறுபது, மூணு பதினெட்டு எழுபத்தி எட்டு. ஸோ மூணாவது குழுது எழுபத்தி எட்டு வரும். ஸோ இந்த அமௌண்ட்டு இருபத்தாறு அறுபத்தஞ்சி எழுபத்தெட்டுன்னு பிரிக்கப்பட்டிருக்கு. Answer B. இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டு எண்கள் இருக்குது, அதாவது மூணு இஷ்டு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு எண்கள் இருக்குது. ரைட்டா? அந்த எண்களோட பத்தை கூட்டினா பத்தை கூட்டினால் ரெண்டு கூடியும் பத்தை கூட்டினால் என்ன கிடைக்குமா? அஞ்சு இஷ்டு ஏழுன்னு கிடைக்கும். அஞ்சு இஷ்டு ஏழுன்னு கிடைக்குமா? அப்போது அதோட சிறிய எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த எண் தான் கா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரைட். இதை இப்படி போட்டு என்ன பண்ணலான்னா இதை அஞ்சு இன்ட்டு அஞ்சு பெருக்குங்க. அஞ்சு இன்ட்டு அஞ்சு மைனஸ் இதையும் இதையும் பெருக்குங்க, மூணு இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு இதையும் இதையும் பெருக்குங்க. ஏழு இன்ட்டு பத்து மைனஸ் இது இதையும் பெருக்குங்க, அஞ்சு இன்ட்டு பத்து. ரைட், ஓகே. சரி, இப்போ என்ன வரும்? ஐயஞ்சா இருபத்தஞ்சி மைனஸ் மூவாயிரம் இருபத்தி ஒன்று ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு பத்து எழுபது மைனஸ் அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது. ரைட், இருபத்தஞ்சில் இருபத்தொன்று போனால் நாலு ஈக்குவல் டு எழுபதில் ஐம்பது போனால் இருபது. சரி, நாலு ஈக்குவல் டு இருபது. அப்போ இதை அடிங்க, ஒவ்வொரு நாள் நாலு, ஐ நாலாக இருபது. அப்போது நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஒன்று வந்து அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. ரைட்டா? அப்போ நம்ம என்ன நம்பர் கேட்டிருக்காங்க? சின்ன நம்பர் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு நம்பர் என்னது? மூணு is to இன்னொரு நம்பர் இது. இதில் இதை சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க. சின்ன நம்பர் கேட்டிருக்காங்க. அப்போது மூணு இன்ட்டு அஞ்சு எவ்வளவு? பதினஞ்சு. சின்ன நம்பர் சின்னது பதினஞ்சு. பெரிய நம்பர் கேட்டாச்சுன்னா இதில் அப்ளை பண்ணிடுங்க. அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. நமக்கு சின்ன நம்பர் கேட்டனால பதினஞ்சு தான் ஆன்சர். ஓகே, அடுத்த கொஷின் இப்போ பாருங்கள். சரண் மற்றும் குமார், சரண் குமார் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களோட சம்பள விகிதம், சேலரி விகிதம் எவ்வளவு? சம்பளம் சேலரி அஞ்சு is to நாலு. ரைட், மூவாயிரம் ரூபா அதிகமாகுது. அப்போ மூவாயிரத்தை இங்கே போட்டுக்கோங்க. மூவாயிரம் அதிகமாகுது. அதிகமானதுக்கப்புறம் அவங்களோட சு புதிய சம்பள விகிதம் ஆறு is to அஞ்சுன்னு மாறுது. ஆறு is to அஞ்சு அப்படிங்கும்போது சரணின் சம்பளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இதை தான் கேட்டிருக்காங்க, சரணின் சம்பளம். சரி, இது எப்படி எழுதலாம்? அதே மாதிரி பெருக்குங்க. அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு மைனஸ் ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு ஈக்குவல் டு ஆறு மூணா பதினெட்டு, பதினெட்டாயிரம் மைனஸ் இந்த அஞ்சு இன்ட்டு மூணு மூவாயிரம், அஞ்சு இன்ட்டு மூவாயிரம் எவ்வளவு? பதினஞ்சாயிரம். ரைட்டா? Right, okay. இப்போ இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு போனால் ஒன்று ஈக்குவல் டு பதினெட்டாயிரத்தில் பதினஞ்சாயிரம் போனால் மூவாயிரம். ரைட், அப்போ ஓகே. அப்போ ஒன்று வந்து எவ்வளவு? மூவாயிரம். சரி, ரைட்டு. இப்போ யாரோட சம்பளம் கேட்டிருக்காங்க? சரணோட சம்பளம் கேட்டிருக்காங்க. அப்போது சரண் வந்து அஞ்சு. ரைட்டா? அப்போ அஞ்சு இன்ட்டு மூவாயிரம் எவ்வளவு? பதினஞ்சாயிரம். ஸோ சரணோட சம்பளம் எவ்வளவு? பதினஞ்சாயிரம். Option A. Okay, அடுத்த கொஷின். அடுத்த கொஷின் பாருங்கள். இப்போ ஏ மற்றும் பி ரெண்டு பேர் இருக்காங்க. ஏ பி அவங்களோட ரேஷியோ நாலு is to ஏழு. சரி, இப்போ ஏவிடம் பி வந்து ஒரு ரூபா கொடுத்துட்டாங்க. அதாவது ஏட்ட பி ஒரு ரூபா கொடுத்துருக்காரு. அப்போ ஏக்கு ப்ளஸ் ஒன் ஒரு ரூபா கிடச்சிருக்கு. அப்போ இவர்கிட்ட ஆல் மைனஸ் ஒன்று, ஏன்னா ஒரு ரூபா இவர் கொடுத்துட்டாங்க, அதனால் மைனஸ் ஒன் போடுதோம். ஓகேவா? இப்படி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட விகிதம் வந்து ஏழு is to பன்னெண்டுன்னு மாறுது. ஓகே, ஏழு is to பன்னெண்டு அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட இந்த மொத்த பணம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ரைட், ஓகே, இது எப்படி செய்யலாம்னு பாருங்கள். இப்போது ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு நாலு நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு பன்னெண்டு இன்ட்டு ஒன்று பன்னெண்டு மைனஸ், இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ ஏழு ஒன்று மைனஸ் ஏழு, ஏழு இன்ட்டு ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஏழு. ரைட்டா? ரைட், ஓகே, மைனஸ் ஏழு. இப்போது இது நாற்பத்தொம்போது நாற்பத்தெட்டு போனால் ஒன்று ஈக்குவல் டு பன்னெண்டு, இது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகும். அப்போ ப்ளஸ் ஏழு, ஒன்று ஈக்குவல் டு பத்தொம்போது, ஒன்று is equal to பத்தொம்போது. நமக்கு மொத்த மதிப்பு கேட்டிருக்காங்க, மொத்த பணம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போது நாலு இன்ட்டு பத்தொம்போது எவ்வளோ வரும்? பத்து நாலு நாற்பது, ஒம்பது நாலு முப்பத்தாறு, அப்போ எழுபத்தி ஆறு. ரைட்டா? ஏழு இன்ட்டு பத்தொம்போது எவ்வளோ வரும்? பத்தொம்போது ஏழா ஒம்பத்தேழா அறுபத்தி மூணு, மீதி ஆறு, ஒரு ஏழு ஏழு, ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, பதிமூணு நூற்றி முப்பத்தி ஆறு. ரைட், நூற்றி இது நூற்றி முப்பத்தி மூணு இல்லையா? ஒம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு, மீதி ஆறு, ஒரு ஏழு ஏழா பதிமூணு, இப்போ நூற்றி முப்பத்தி மூணு. அப்போ மொத்தம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ நூற்றி முப்பத்தி மூணு ப்ளஸ் எழுபத்தி ஆறு எவ்வளோ வரும்? இரநூத்தி ஒன்பது. ஸோ ஆன்சர் இரநூத்தி ஒன்பது. அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு ட்ரெயினில் வந்து மென்னும் டாக்கும் வராங்க. அவங்களோட ரேஷியோ எவ்வளோ இருக்குது? அஞ்சு is to ரெண்டு. அப்போ மென் டாக் அவங்க ரேஷியோ எவ்வளவு? அஞ்சு is to ரெண்டு. ரைட்டா? மொத்தம் அவங்க ரெண்டு ரெண்டு பேரும் சேர்த்து ஐம்பத்தி நாலு லெக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்போது ஃபஸ்ட்டு மென்னுக்கு எத்தனை லெக் இருக்கும்? ரெண்டு. ஸோ இன்ட்டு ரெண்டு. நாய்க்கு நாலு கால் இருக்கும். ஸோ ரெண்டு நாலு. இப்போது ரெண்டு இன்ட்டு நாலு அந்த ரேஷியோ கூட. அப்போது ஐ ரெண்டா பத்து, இந்த ரேஷியோ பத்து நாய் இருக்குது. இந்த ரேஷியோ எவ்வளவு? ஈரு நாலா எட்டு. அப்போது எட்டாயிருக்கு இந்த ரேஷியோ. அப்போது மொத்தம் எவ்வளவு? பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு. ஓகேவா? இந்த பதினெட்டு தான் என்ன சொல்லியிருக்காங்க? ஐம்பத்தி நாலு லெக்கு. ஓகேவா? ஸோ பதினெட்டு ஈக்குவல் டு ஐம்பத்தி நாலு. அப்போ ஒன்று எவ்வளோ ஆகும்? ஓ பதினெட்டு பதினெட்டு மூணு பதினெட்டா ஐம்பத்தி நாலு. சரியா? அப்போ நமக்கு ரேஷியோ என்ன கிடச்சிருக்கு? மூணுன்னு கிடச்சிருக்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? நம்பர் ஆஃப் டாக். டாகோட ரேஷியோ எவ்வளவு? ரெண்டு. ஓகேவா? டாகோட ரேஷியோ ரெண்டு. அப்போது ரெண்டு இஷ்டு மூணு, ஒன்று மூணுனா அப்போ ரெண்டு எவ்வளவு? ரெண்டு இஷ்டு ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. அப்போ மொத்தம் எத்த எத்தனை நாய்? ஆறு நாய் இருக்குது. ரைட், ஓகே. அடுத்த கொஷின்.
ராஜா ரவி ராமு, ராஜா ரவி ராமு மூணு பேர் இருக்காங்க. அவங்க மூணுத்தையும் எப்படி ஒரு ஆயிரம் ரூபா, ரைட்டா? ஆயிரம் ரூபாயை மூணுத்துக்கும் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. எந்த ரேஷியோவில்? நாலு is to அஞ்சு is to ஆறு அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க ஆயிரம் ரூபாயை. ரைட்டு. அப்படி கொடுக்கும்போது ராஜாவுக்கும் ராமுக்கும் உள்ள உள்ள பணத்தின் வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ராஜாவுக்கும் ராமுக்கும், ரைட்டா? ராஜாவுக்கும் ராமுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ பணம் வித்தியாசம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரி, ரைட்டு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? மொத்தம் எவ்வளோன்னு எழுதணும். மொத்தம் எவ்வளவு? ஆறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு எவ்வளோ வரும்? பதினஞ்சு. ரைட்டா? ஓகேவா? ஆறு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் நாலு பதினஞ்சு. Right, okay. ராஜாவுக்கும் ராமுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு? ஆறு மைனஸ் நாலு, ஆறு மைனஸ் நாலு எவ்வளோ? ரெண்டு. இப்போ ரெண்டு பை பதினஞ்சு இன்ட்டு பணம் எவ்வளோ? மொத்த பணம் ஆயிரம் ரூபாய். ரைட்டா? ஆயிரம் ரூபாய் மொத்த பணத்தை இங்கே போடுங்க. அடித்தா எவ்வளோ? மூவஞ்சா பதினஞ்சு, இரஞ்சா பத்து, சைபர் சைபர். இப்போது ரெண்டு இன்ட்டு இரநூறு நானூறு, நானூறு பை மூணு எவ்வளோ வரும்? ஒரு மூணு மூணு, மீதி ஒன்று, மூணு ஒம்பது, மீதி ஒன்று, மூணு ஒம்பது புள்ளி மூணு, முந்நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி மூணு ஆன்சர். ஓகே, அடுத்த கொஷின். இப்போ அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு முக்கோணம் இருக்குது. அந்த முக்கோணத்தோட பக்கங்கள் ரெண்டு is to மூணு is to நாலுன்னு இருக்குது. அதோட சுற்றளவு, அதாவது முக்கோணம் இருக்குது, இந்த முக்கோணத்தோட பக்கம் எப்படி இருக்குது? ரெண்டு is to மூணு is to நாலுன்னு இருக்குது. ரைட், ஓகேவா? அதோட சுற்றளவு, அதாவது இந்த மூணையும் சேர்த்து எவ்வளவு? அறுபத்தி மூணு. சரி, இந்த சுற்றளவு தான் அறுபத்தி மூணு. சுற்றளவுனானது இந்த மூணையும் கூட்டணும். அப்போது ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு, ரைட்டா? இதுதான் அறுபத்தி மூணு. இப்போ எவ்வளோ இருக்குது? நாலு மூணு ஏழு, ஏழு ஒம்பது. இப்போ ஒம்பது எக்ஸ் is equal to அறுபத்தி மூணு. அப்போ ஒன்று வந்து எவ்வளவு? ஒம்பது அறுபத்தி மூணுனா ஒன்று வந்து எவ்வளோ இருக்கும்? ஒரு ஒம்பது ஒம்பது, ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு. ரைட்டா? அப்போது ஒன்று வந்து ஏழு. ரைட். என்ன கேட்டிருக்காங்க? நீளமான பகுதி கேட்டிருக்காங்க. இதில் நீளமான பகுதி வந்து எது? நாலுன்னு இருக்குது. ரைட்டா? அப்போது நாலு இன்ட்டு ஏழு எவ்வளோ வரும்? இருபத்தி எட்டு. ஸோ ஆன்சர் இருபத்தி எட்டு. ரைட், ஓகே. அடுத்த கொஷின். அடுத்த கொஷின் பாருங்கள். எழுநூற்றம்பது ரூபாயை மூணாக பிரிச்சுருக்காங்க. எப்படி? எக்ஸ் ஒய் இசட் பிரிச்சிருக்காங்க. எப்போனா அதில் வந்து எக்ஸ்லேருந்து அஞ்சு ரூபா கழிச்சிட்டாங்க, ஒய்லேருந்து பத்து ரூபா கழிச்சிருக்காங்க, இசட்லேருந்து பதினஞ்சு ரூபா கழிச்சிருக்காங்க. ரைட்டா? எக்ஸ்லேருந்து அஞ்சு ரூபா கழிச்சிருக்காங்க. அப்போ மொத்தம் எவ்வளோ கழிச்சிருக்காங்க? பதினஞ்சு இருபத்தஞ்சி முப்பது ரூபா கழிச்சிருக்காங்க. எவ்வளவு? எழுநூற்றி ஐம்பதில் முப்பது ரூபா கழிச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ இருக்குது? எழுநூற்றி இருபது ரூபா. ரைட், ஓகேவா? இந்த எழுநூற்றி இருபது ரூபாவை தான் என்ன ரேஷியோவில் பிரிச்சிருக்கு? அஞ்சு is to நாலு is to மூணு. ரைட், ஓகேவா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க. சரி, ரைட்டு. அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அஞ்சு is to நாலு is to மூணு மொத்தம் டோட்டலாக ஃபஸ்ட்டு கீழே போட்டிருக்காங்க அந்த பின்னத்தில். சரியா? கீழே இப்போ அஞ்சு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு ஃபஸ்ட்டு உள்ளவங்க கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு உள்ளவங்கன்னா அஞ்சு, மேலே அஞ்சு, எவ்வளோ காசு? எழுநூற்றி இருபது ரூபாய். Right, okay. அப்போ இது என்ன ஆகும்? அஞ்சு பை ஐநாலு ஒம்பது பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு எழுநூற்றி இருபது அடித்தா என்ன ஆகும்? ஓ பன்னெண்டு பன்னெண்டு அறுபது பன்னெண்டா எழுநூற்றி இருபது. அப்போ மொத்தம் எவ்வளோ ஆகும்? அறுபது இன்ட்டு அஞ்சு முந்நூறு. ரைட்டா? முந்நூறு. Right, okay. நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ கழிச்சிருக்கோம்? அஞ்சு ரூபா கழிச்சிருக்கோம். ரைட்டா? எக்ஸ்லேருந்து அஞ்சு ரூபா கழிச்சிருக்கோம். ஸோ ப்ளஸ் அஞ்சு. அப்போது எக்ஸுக்கு எவ்வளோ இருக்கும்? முந்நூற்றி அஞ்சு ரூபா. Right, okay. ரெண்டாவது பி ஒய் கண்டுபிடிங்க. பன்னெண்டு மேலே எவ்வளோ வரும்? ஒய்யோட ரேஷியோ நாலு. ரைட்டா? அப்போ நாலு இன்ட்டு எழுநூற்றி இருபது. ஓ பன்னெண்டு பன்னெண்டு அறுபது பன்னெண்டா எழுநூற்றி இருபது. அப்போ அறுபது இன்ட்டு நாலு இரநூத்தி நாற்பது. இதில் வந்து நம்ம எவ்வளோ கழிச்சிருக்கோம்? ஒயிலேருந்து ஒயிலேருந்து நம்ம பத்து ரூபா கழிச்சிருக்கோம். அப்போது ப்ளஸ் பத்து இரநூத்தி ஐம்பது. அப்போ ஒய்யோட ஒய்யோட வேல்யூ வந்து எவ்வளோ? இரநூத்தம்பது. அடுத்து மூணாவது கொடுத்து பாருங்கள். பன்னெண்டு மூணாவது இசட்டோட ரேஷியோ வந்து மூணு, மேலே மூணு இன்ட்டு எழுநூற்றி இருபது. ரைட். அறுபது பன்னெண்டா எழுநூற்றி இருபது. அப்போ அறுபது இன்ட்டு மு மூணு எவ்வளவு? நூற்றி எண்பது. ரைட்டா? நூற்றி எண்பது. நம்ம எவ்வளோ கழிச்சிருக்கோம்? இசட்லேருந்து பதினஞ்சு ரூபா. ஸோ அந்த பதினஞ்சு கூட்டிங்க, எவ்வளவு? நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ அப்போ எக்ஸ் வந்து எவ்வளவு? முந்நூற்றி அஞ்சு. ஒய் வந்து எவ்வளவு? இரநூத்தி ஐம்பது. இசட் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. A answer. Right, okay.